Hallelujah, praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபோதும் தவறு செய்ய மாட்டார். ஆமென், ஆமென். கர்த்தர் ஒருபோதும் உங்க வாழ்க்கையில தவறு செய்யாத தெய்வத்தை நம்ம ஆராதித்து கொண்டு இருக்கிறோம். இன்றைய காலை வேளையில நம்ம பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்களா? Prayer changes things. ஆமென். ஜெபம் சூழ்நிலைகளை நிச்சயமாக மாற்றும். விசுவாசிக்கிறீங்களா? எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் அது உங்களுக்கு முன்பாக எழும்பி நின்றாலும் நீங்கள் ஜெபிக்கிற உங்கள் ஜெபம் சூழ்நிலைகளை மாற்ற வல்லமை உள்ளதாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. விசுவாசத்தோட ஹல்லேலூயா சொல்லாமா? ஹல்லேலூயா. நம்ம ஜெபிக்கிற, நீங்க ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபம் அது எப்படி வேணா இருக்கட்டும். நீங்க ரோட்ல போகும்போது அப்படியே ஒரு ஜெபத்தை நீங்க செஞ்சுக்கிட்டே போறீங்கல்ல, அந்த ஜெபத்தையும் கர்த்தர் கேட்கிறார். இல்ல படுத்துட்டு இருக்கும்போது தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு ஒரு ஜெபம் பண்றீங்கல்ல, அந்த ஜெபத்தையும் கர்த்தர் கேட்கிறார். எல்லா நேரமும் எப்படி இருந்தாலும் கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்கிறவராய் இருக்கிறார். படுக்கும் பொழுது, தூங்கும் பொழுது, உட்காரும் பொழுது, மற்றவங்க கிட்ட பேசும்போது திடீர்னு ஒரு காரியத்தை கர்த்தர் ஞாபகப்படுத்துவார். அந்த காரியத்தை குறித்து ஏசப்பா இதை நீங்க பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஜெபம் பண்றீங்கல்ல, அந்த ஜெபத்தை கூட கர்த்தர் கேட்கிறவராய் இருக்கிறார். When you pray, God listens. Amen. நீங்க ஜெபிக்கும் பொழுது அவர் நிச்சயம் கேட்கிற தெய்வமாய் இருக்கிறார். அப்படி கேட்கும் பொழுது நம்ம அவர்கிட்ட கேட்கணும். When you listen, God talks. நீங்க அவர்கிட்ட கேட்கும் பொழுது அவர் என்ன பண்ணுவாரா, அவர் நம்ம இடத்துல பேச ஆரம்பிக்கிற தெய்வமா இருக்கிறார். When you listen, God talks. நம்ம அப்படியே சத்தத்தை அப்படியே ஆண்டவர் இடத்துல மெல்லிய சத்தமா அவர் இடத்துல உறவாடும் பொழுது அவர் பேச ஆரம்பிக்கிறார். அப்போ பேச ஆரம்பிக்கும் பொழுது நம்மளை குறித்து இருக்கிற திட்டங்கள், அவருடைய கிரியைகளை நம்ம விசுவாசிக்க ஆரம்பிப்போம். ஆண்டவர் சொல்லுகிற காரியத்தெல்லாம் நம்ம விசுவாசிக்க ஆரம்பிப்போம். அப்ப விசுவாசிக்க ஆரம்பிக்கும் போது என்ன நடக்கும்னா, அது கிரியையில வெளிப்படுத்த ஆரம்பிக்கும். அது செயல்ல கர்த்தர் செய்ய ஆரம்பிப்பார். When you pray, God listens. When you listen, God talks. And when you believe, God start to work. Amen. நீங்க அவரை விசுவாசிக்கும் போது கர்த்தர் உங்களிடத்துல பலத்த காரியங்களை அவர் செய்ய அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆமென். நம் தேவன் அப்படிப்பட்ட ஒரு தெய்வத்தை நம்ம ஆராதித்து கொண்டு இருக்கிறோம். நிச்சயமாக உங்க சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்ற வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். சூழ்நிலைகள் ஜெபத்தை மாற்றாது, ஆனால் உங்கள் ஜெபம் சூழ்நிலைகளை நிச்சயமாக மாற்றும். எப்பேற்பட்ட சூழ்நிலைகளா இருந்தாலும் அதை கர்த்தரிடத்துல தெரியப்படுத்தும் பொழுது அவர் சூழ்நிலைகளை அவர் மாற்ற வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அன்னாளை பார்த்தீங்களா? 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் அப்படியா சொல்லுகிறது. அன்னாள் தன் இருதயத்திலே பேசினாள். எப்படி பேசினாலாம், அன்னாள் தன் இருதயத்திலே பேசிக்கிட்டு இருக்காங்க. அவளால வாயை திறந்து கூட அவளுடைய பெட்டிஷன்ஸை சொல்ல முடியலன்னா கூட இருதயத்துல ஆண்டவர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறா. அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது, அவள் சத்தமும் என்ன பண்ண முடியலையா, கேட்கல. ஆகையால் அவள் வெறித்திருக்கிறாள் என்று ஏலி நினைத்து, ஊழியக்காரன் நினைத்து நீ குடிச்சிருக்கிற, நீ வெறித்து இருக்கிறன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து குற்றப்படுத்தினாலும் அவங்க சொல்றாங்க, நான் அப்படிப்பட்ட ஸ்திரீ அல்ல அப்படின்னு சொல்றார். அந்த முறுமுறுக்கிற அந்த வார்த்தை இல்ல, வாய்களை திறந்து சொல்ல முடியாத அந்த வார்த்தையை கூட கர்த்தர் அந்த ஜெபத்தை கூட கேட்டு அவங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை சாமுவேல் தீர்க்கதரிசிய கர்த்தர் அவர் கர்ப்பத்துல அவர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இந்த காலை வேளையிலும் நீங்க அப்படியே, ஆண்டவரே என்னால ஜெபிக்க முடியலப்பா, முட்டி போட்டு என்னால ஜெபிக்க முடியலப்பா, என்னோட சூழ்நிலை என்ன அப்படி இருக்குதப்பா அப்படின்னு நீங்க கதறுங்களா? எந்த நேரத்துல இருந்தாலும் எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் இருந்தாலும் அவரை நோக்கி அப்பா பிதாவே என்று கூப்பிடும்போது அவர் நிச்சயம் நமக்கு செவி கொடுக்கிற தெய்வமா இருக்கிறார். யோபு 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆராய்ந்து முடியாத அதிசயங்கள். ஆமென். உங்கள் வாழ்க்கையில இது எப்படி நடக்கும் அப்பா, என் சூழ்நிலை இப்படி இருக்குதேன்னு சொல்லிட்டு ஜெபத்துல சொல்லிக்கிட்டே இருக்கீங்களா ஆண்டவர் கிட்ட? ஆண்டவர் சொல்றார், ஆராய்ந்து முடியாத அதிசயங்களை நான் செய்ய வல்லவனாய் இருக்கிறேன், எண்ணி முடியாத அற்புதங்களையும் உனக்கு நான் செய்ய வல்லவராய் இருக்கிறேன். ஒரு அழகான பாட்டு இப்ப கூட ட்ரெண்டிங்ல இருந்துச்சு, என் தேவன் எனக்கா ஏதாகிலும் செய்து விடுவார். ஆமென். ஏதாச்சும் செஞ்சிருவாருங்க, உங்களை சும்மா மட்டும் விட்டுற மாட்டார். நீங்க ஜெபித்த ஒவ்வொரு ஜெபங்களுக்கும் அவர் நிச்சயம் அவர் செவி கொடுக்கிற தெய்வமா இருக்கிறார். ஆமென். ஏதாகிலும் உங்களுக்காக அவர் செய்ய அவர் வல்லவரா இருக்கிறார். நீங்க அதனால சோர்ந்து போயிடாதீங்க. இந்த காலை வேளையில கண்களை துடைத்து கொண்டு, அப்பா நான் செஞ்ச சின்ன சின்ன ஜெபம், குட்டி குட்டி ஜெபம் நீங்க பார்க்க போகிறீங்க. ஏன்னா வசனம் அதே யோபு 42:2 இப்படியாய் சொல்லுகிறது, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைப்படாது. அப்பா நான் எப்ப இந்த ஜெபம் பண்ணேன்னு எனக்கே தெரியாது. சில நேரத்துல அப்படி இருக்கும். சின்ன சின்ன ஜெபத்தை கூட அவர் கேட்டு அவர் சகலத்தையும் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆமென். இந்த காலை வேளையில அப்படிதான் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய போறார். அன்னாள் வாய்களை திறக்க முடியாம ஒரு சூழ்நிலையில அவர் செஞ்ச சின்ன ஜெபத்தை கூட கர்த்தர் கேட்டு பதிலை கொடுக்கிறார்களா? இந்த நேரத்துல நீங்க எப்படியெல்லாம் ஜெபிச்சீங்க, எங்கெல்லாம் போகும்போது ஜெபிச்சீங்க, உங்க பிள்ளைகள் ரட்சிக்கப்படணும், உங்க கணவர் ரட்சிக்கப்படணும், உங்க மனைவி மாறணும், உங்க சூழ்நிலைகள் மாற்றப்படணும், என் கடன் தொல்லைகள் தீரணும், என் கணவரோடு நான் சேர்ந்து வாழணும்னு செஞ்ச சின்ன சின்ன ஜெபங்களை கூட கர்த்தர் நிச்சயம் கேட்டு அவர் சகலத்தையும் உங்களுக்கு அற்புதமாய் அதிசயமாய் செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவர் கிரியை செய்ய ஜெபிக்க ஆரம்பிங்க. ஆமென். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அப்பா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை வேளையில உம்மை உயர்த்துகிறோம் ராஜா. அப்பா எங்கள் ஜெபிக்கும் போது, நாங்கள் ஜெபிக்க ஆரம்பிக்கும் பொழுது நீர் எங்களுக்கு கேட்கிற தெய்வமா இருக்கிறீங்கப்பா. நாங்கள் அப்படி கேட்டுக்கொண்டு இருக்கிற போது அப்பா நீர் எங்களோட பேசுகிற தெய்வமா இருக்கிறீங்க அப்பா. பேச ஆரம்பிக்கும் போது அப்பா, நாங்க விசுவாசிக்க ஆரம்பிக்கும் போது எங்களிடத்துல நீங்க கிரியை செய்ய வல்லவராய் இருக்கிறீங்க அப்பா. இதற்கு நன்றி செலுத்துறோம் அப்பா. எங்க ஜெபங்கள் நிச்சயமாக மாற்றங்களை கொண்டு வரும். நிச்சயமாக அந்த அற்புதத்தை நாங்கள் பார்க்க போகிறோம் என்று நாங்கள் அப்பா இந்த காலை வேளையில விசுவாசிக்கிறோம் அப்பா. என் தேவன் எங்களுக்காக ஏதாகிலும் செஞ்சிருவார். ஆனா சும்மா மட்டும் இருக்க மாட்டார். நிச்சயம் எங்களுக்காக ஏதாகிலும் செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார் என்று நாங்கள் அறிக்கை எடுக்கிறோம் கர்த்தாவே. அப்பா, இந்த காலை வேளையில கிரகிக்க முடியாத அதிசயங்கள் அப்பா, ஆச்சரியப்பட அதிசயங்கள் அப்பா, இந்த கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் நீங்க செய்வது நிச்சயம் அப்பா. நாங்க சாட்சிகளை கேட்க போகிறோம். ஏசு கிறிஸ்துவின் நாமத்தினால செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில தோல்வியில ஜெயித்து வைத்திருக்கிறார்.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்லை டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லையும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்லை, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.